அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் பொழுது விடிஞ்சா பொழுது போனால் புது புது நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ ஒரு புதிய நியூஸ் வந்திருக்கு. அதாவது kuwait டிரைவர் சம்பந்தமான ஒரு புதிய நியூஸ். அது என்னன்னு பார்ப்போம். குவைத்தில் உள்ள வெளிநாட்டு டிரைவர்கள் அனைவருக்கும் மொத்தமாக குவைத்தின் போக்குவரத்து துறை வைக்க போகும் பெரிய ஆப்பு. அது என்னன்னா, இனி குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் ரினியூவல் செய்வதாக இருந்தாலும் அல்லது டிரைவிங் லைசன்ஸ் ஒர்க் விசாவில் உள்ள ஹவுஸ் டிரைவர், கம்பெனி டிரைவர், இப்படி நீங்கள் டிரைவர் விசாவில் குவைத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்து உங்கள் விசாவை ரினியூவல் செய்வதாக இருந்தால் அதற்கு கட்டாயம் உங்களுடைய இந்தியா இலங்கையில் உள்ள டிரைவிங் லைசன்ஸ் ஸ்டேட்டஸ் ஆக்டிவ்ல இருக்கணும். ஒருவேளை உங்களுடைய இந்தியா இலங்கையில் உள்ள டிரைவிங் லைசன்ஸ் ஆக்டிவ்ல இல்லை என்றால் இனி உங்களால் குவைத்தில் வந்து டிரைவராக வேலை செய்ய முடியாது. அது நீங்கள் கம்பெனியில் வேலை செய்தாலும் சரியே, இல்லை வீட்டில் டிரைவராக வேலை செய்தாலும் சரியே, நீங்கள் குவைத்தில் உள்ள இந்தியன் எம்பசி, ஸ்ரீலங்கன் எம்பசிக்கு சென்று உங்களுடைய நாட்டில் உள்ள டிரைவிங் லைசன்ஸ் ஆக்டிவ்ல தான் இருக்குதுன்னு அதிகாரப்பூர்வ சர்டிஃபிகேட் வாங்கி அதை அரபியில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் ரினியூவல் செய்யும் போது, விசா ரினியூவல் செய்யும் போதும் குவைத்துடைய மரூர் த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே நீ உங்களால் குவைத்தில் வந்து வாகனம் ஓட்ட முடியும். இந்த புதிய தகவல் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் இன்னும் அபிஷியலாக இந்த தகவலை இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. மேபி ஓரிரு நாட்களில் உறுதி செய்யலாம் என்று நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அப்படி குவைத்துடைய த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் தகவலை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தால் குவைத்தில் வேலை செய்கின்ற டிரைவர்களை நிறைய பேர் வேலை இழக்க நேரிடும். அதனால எது எப்படியோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நாம சிக்காம இருக்கணும்னா நம்முடைய இந்தியன் ஸ்ரீலங்கன் டிரைவிங் லைசன்ஸ் ஸ்டேட்டஸை ஆக்டிவ்ல இருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. எப்பவுமே அப்டேட்ல இருக்கணும். ஏன்னா குவைத்தை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். கிளியும் கானூன் ஜதீத், டெய்லி ஏதாவது புது ரூல்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அந்த வரிசையில் இப்போ வந்த நியூஸ் தான் இந்த புதிய நியூஸ். அதனால ஊர்ல உள்ள நம்ம டிரைவிங் லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமா உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. இன்னும் என்னென்ன மாதிரியான புது ரூல்ஸ் எல்லாம் போட போறாங்கன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.